தற்போது நாம் நிற்கக்கூடிய இடம் என்பது விழுப்புரம் அடுத்த பிடாகம் தென்பெண்ணை ஆற்றின் மீது நின்று கொண்டிருக்கிறோம். அதாவது திருவண்ணாமலை மாவட்டம் சாத்தனூர் அணையில் திறக்கப்பட்ட தண்ணீரின் காரணமாக தென்பெண்ணை ஆற்றில் இரு கரைகளையும் தொட்டு தண்ணீர் ஆர்ப்பரித்து செல்கிறது. பெரும் இரைச்சலுடன் தண்ணீர் செல்வதை காண்பதற்காக இப்பகுதிக்கு ஏராளமான பொதுமக்கள் வந்த வண்ணம் இருக்கிறார்கள். இந்த சாலையை கடந்து செல்பவர்களும் கூட இங்கே நின்று புகைப்படம் எடுத்துவிட்டு இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு தண்ணீர் கடல் போல ஆர்ப்பரித்து செல்லக்கூடியதை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இந்த கரை, அதாவது இந்த தென்பெண்ணை ஆறு என்பது காவிரி தென்பெண்ணை பாலாறு என்கிற அளவிற்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஆறாக இந்த தென்பெண்ணை ஆறு உள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம், மாவட்டம், கடலூர், புதுச்சேரி என இந்த மாவட்ட மக்களினுடைய குடிநீருக்கும் விவசாயத்திற்கும் வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய இந்த தென்பெண்ணை ஆறு என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாகவே வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மழை நீர், அதாவது இந்த வெள்ள நீர் என்பது காண்பதற்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. தொடர்ந்து பெரும் இரைச்சலுடன் இந்த தென்பெண்ணை ஆற்றில் வெள்ளம் செல்வது என்பது பார்ப்பதற்கு ரம்மியமாக இருக்கிறது. இதனை காண்பதற்காக விழுப்புரம் நகரத்தில் இருந்தும் சுற்றியுள்ள கிராமங்களில் இருந்தும் ஏராளமான பொதுமக்கள் இதனை வந்து மிக ஆர்வத்துடன் பார்த்து புகைப்படம் எடுத்து வீடியோவும் எடுத்து செல்கிறார்கள். தொடர்ந்து அப்படி வருபவர்களை காவல்துறையினரும் எச்சரித்து அனுப்பியும் வருகிறார்கள். இருப்பினும் கூட தொடர்ந்து அவர்கள் இந்த அதாவது இந்த ஆர்ப்பரிப்பை காண வேண்டும் என்கிற ஒரே காரணத்திற்காக தொடர்ந்து மீண்டும் மீண்டும் இந்த பகுதிக்கு வந்த வண்ணம் இருக்கிறார்கள். இதை இந்த சாலையை கடந்து செல்பவர்கள் அனைவருமே நின்று இந்த காட்சியை பார்த்துவிட்டு தான் செல்லுகிறார்கள் என்கிற அளவுக்கு இப்பகுதியில் பார்த்தீங்கன்னா ஏராளமானவர்கள் வந்து கூடியிருக்கிறாங்க. தொடர்ந்து அதாவது இப்பகுதியில் தற்போது மழையும் பெய்து வருகிறது. இருப்பினும் கூட தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்க மக்கள் வந்து வந்த வண்ணம் இருக்கிறாங்க, நின்று பார்த்த வண்ணம் இருக்கிறாங்க. இந்த இந்த புயல் மழை வெள்ளம் என்பது விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு பெரும் இடராகவும் பார்க்கப்படுகிறது. இந்த இந்த தென்பெண்ணை ஆற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கு காரணமாக மலட்டாறு, பம்பையாறு உள்ளிட்ட இதனுடைய கிளை நதிகளிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பல கிராமங்கள் மழை நீரில் சூழப்பட்டுள்ளது. இதனால் பல வீடுகள், கால்நடைகள், பொருட்கள் சேதம் என பெரும் சிரமத்தையும் இந்த புயல் மழை என்பது வெள்ளம் ஏற்படுத்தி இருக்கிறது. இருப்பினும் கூட இந்த பாதிப்புகளை எல்லாம் தாண்டி தண்ணீர் ஆர்ப்பரித்து செல்வது என்பது பொதுமக்களிடையே ஒரு பெரிய அலாதி பிரியத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. தொடர்ந்து இந்த இந்த வெள்ள நீரானது அதாவது அதாவது திருக்கோவிலூர், விழுப்புரம், கடலூர் வழியாக கடலில் கலக்கக்கூடிய இந்த பகுதி என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாகவே பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து இந்த வெள்ள நீர் என்பது அருகில் உள்ள, அதாவது இந்த தென்பெண்ணையாற்றின் கரையோரம் உள்ள கிராமங்களில் கிராமங்கள் முழுவதையும் சூழ்ந்து ஒரு பெரும் சேதத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. தொடர்ந்து மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்திருக்கிறார்கள். வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. பலர் தங்கள் வீடுகளை விட்டுவிட்டு தற்போது உயிர் பழைத்தால் போதும் என்கிற அளவில் வீட்டிலிருந்து வெளியேறி முகாம்களில் தஞ்சமடைந்திருக்கிறார்கள். இப்படியான சூழலில் தான் இந்த தென்பெண்ணை ஆற்றில் பெரும் வெள்ளப்பெருக்கு என்பது ஏற்பட்டிருக்கிறது. மிக குறிப்பாக சாத்தனூர் அணையிலிருந்து திறக்கப்படக்கூடிய தண்ணீர் அளவு என்பது தொடர்ந்து அதிகரித்து வரக்கூடிய சூழல்ல இந்த தென்பெண்ணை ஆற்றில் பெரும் வெள்ளம் என்பது ஏற்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு இந்த வெள்ளம் என்பது ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இரு கரைகளையும் தொட்டு தண்ணீர் செல்வதை நாங்கள் தற்போதுதான் பார்க்கிறோம் என தங்களுடைய இருக்கிறார்கள். காட்சியை நாங்கள் பார்த்ததே இல்லை என்பதற்காகவே இதை பார்க்க வந்திருக்கிறோம் என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். காரணமாக பல இன்னல்கள் இடையூறுகள் ஏற்பட்டிருந்தாலும் கூட தொடர்ந்து இந்த தென்பெண்ணை ஆற்றினுடைய இந்த கா இந்த இந்த இரு கரையும் தொட்டு செல்லும் காட்சியை பார்ப்பதற்காக இப்பகுதிக்கு நிறைய பேர் வந்து மழை பெய்தாலும் கூட தொடர்ந்து வந்து நின்று இப்பகுதியில் இதனை பார்த்துவிட்டு செல்பவர்களே இருக்கிறார்கள். இதன் காரணமாக இப்பகுதியில் தொடர்ந்து காவல்துறையினரும் தொடர்ந்து ரோந்து வந்து கொண்டிருக்கிறாங்க. தற்போது நாம் பார்க்கிறோம், மீண்டும் விழுப்புரத்தில் மழை பெய்ய தொடங்கி இருக்கிறது. அதாவது குறிப்பாக நேற்று மாலை நேற்று மாலை முதல் ஓய்ந்திருந்த மழையானது தற்போது மீண்டும் மெல்ல தொடங்கி இருக்கிறது. தற்போது அது ஒரு லேசான மழையாகவே பெய்து வரக்கூடிய சூழல்ல மீண்டும் மழை அதிகரிக்குமோ என்கிற அச்சமும் பொதுமக்களிடையே ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக இதன் காரணமாக தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மச்சம், அதாவது பொதுமக்கள் ஏற்கனவே மழையால் மற்றும் வெள்ள சேதங்களால் ஒரு பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ள விழுப்புரம் மாவட்ட மக்களுக்கு தற்போது மீண்டும் துவங்கி இருக்கிற மழை என்பது ஒரு அச்சத்தையே ஏற்படுத்தி இருக்கிறது. நாம் பார்க்கலாம், அந்த கா அதாவது அந்த மேம்பாலத்தினுடைய தூண்களை உடைத்து செல்கிற அளவிற்கு தண்ணி ஆர்ப்பரித்து ஆக்ரோஷமாக செல்வதை நம்மால் வந்து பார்க்க முடிகிறது. இந்த நிலையில் தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த தண்ணீரை தேக்கி வைப்பதற்காக கெல்லிசத்திரம் அணைக்கட்டு பகுதி என்பது புதிதாக கட்டப்பட்டது. ஏற்கனவே அப்பகுதியில் இருந்த எழுபது ஆண்டுகள் பழமையான அந்த தடுப்பணை என்பது சேதமடைந்த நிலையில தற்போது அங்கு புதிய அணை என்பது கட்டப்பட்டு தண்ணீர் என்பது தேக்கப்பட்டிருக்கிறது. இதே போல தலவானூர் என்கிற பகுதியில் கட்டப்பட்ட தடுப்பணை என்பது அது உடைந்து சேதமடைந்திருப்பதால் அதனை கட்ட வேண்டும் என்கிற கோரிக்கையும் பல ஆண்டுகளாக தொடர்ந்து விவசாயிகள் வலியுறுத்தி வராங்க. ஏனென்றால் இந்த தன் இந்த ஆற்றில் வரக்கூடிய தண்ணீரை சேமித்தால் மட்டுமே குடிநீர் மற்றும் விவசாயத்திற்கு பயன்படுத்த முடியும். இல்லை என்றால் கோடை காலங்களில் ஒரு பெரும் சிரமம் ஏற்படும் என்பதை தொடர்ந்து விவசாயிகளும் பொதுமக்களும் வலியுறுத்தி வருகிறார்கள். மேலும் பார்த்தீங்கன்னாக்கா இங்கு அதாவது தென்பெண்ணை ஆற்றிலிருந்து செல்லக்கூடிய அந்த குடிநீர் திட்டம் என்பது செயல்படுத்தப்படுகிறது. விழுப்புரம், செஞ்சி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு குடிநீர் திட்டம் என்பது செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அப்படியான சூழல்ல இந்த தென்பெண்ணை ஆற்றில் வரக்கூடிய தண்ணீர் என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவே பார்க்க சேமிக்க வேண்டும் என்ற ஒரு முக்கியமான கருத்து என்பது தொடர்ந்து விவசாயிகளுக்கு வந்து கொண்டே இருக்கிறது. இந்த நிலையில் தான் பார்த்தீங்கன்னாக்கா தற்போது தண்ணீர் என்பது மிக ஆர்ப்பரித்து செல்கிறது. தொடர்ச்சியா பார்த்தீங்கன்னாக்கா இந்த நிலையில இந்த நிலையில தொடர்ந்து வெள்ளம் என்பது தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. Ah okay madam, okay okay madam. மீண்டும் மழை தொடங்கியது live. Okay madam, okay madam. Hello, Villupuram Thenpennai Thenpennai ஆற்றிலிருந்து குணாநிதி.